Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ஆட்டுக்காலை வச்சு சூப்பரான குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு. இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வறுத்துக்கலாம். இப்போ இது வறுத்து நல்லா வாசனை வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி துருகிய தேங்காய் சேர்த்து நல்லா தேங்காய் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கேஸை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா கருகிடும். இப்போ தேங்காய் கலர் நல்லா சேஞ்ச் ஆனதும் இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு ரெண்டு பட்டை நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதும் மூணு கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது இது கொண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி கொஞ்சம் குழைவாக வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு ஃபுல் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்க்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்புத்தூள் இல்லைன்னா மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்து நல்லா எண்ணெயிலே ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. இப்போ நம்ம நல்லா கழுவி வச்ச ஆட்டுக்காலை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் கால்குள்ளே இறங்கட்டும். நல்லா அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெயிலே வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ இதோடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு குக்கரை மூடி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா தலை தலைன்னு சூப்பரான கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.